கணேசாய நமக. முருகா சரணம். இந்த பரமபதத்தின் ரகசியம்தான் என்ன? மார்கழி மாதம் வைகுண்ட ஏகாதேசி அன்று சாதாரண மக்களுக்கு அறிந்து உணர் உணர்வதற்காக பரமபதத்தை காட்டுவார்கள். இந்த வாழ்க்கையில் மனிதனான பின் மிருகத்திலிருந்து நாம் எப்படி மனித நிலைக்கு வந்தோம், மனிதனான பின் எப்படி பரமபதம் அடைவது என்று சிந்தித்து செயல்படும் நிலைக்குத்தான் பரமபதத்தின் படத்தை போட்டு அங்கே காட்டியிருப்பார்கள். பரமபதத்தில் நாம் தாயத்தை உருட்டுகிறோம். உருட்டி கொண்டு போனவுடனே முதலில் சிறு பாம்பு கடிக்கும். அது கடித்த பின் மீண்டும் கீழே கொண்டு போய் விட்டுவிடும். இதிலிருந்து தப்பித்து மேலே சென்றவுடன் அதைவிட பெரிய பாம்பு கடித்தவுடன் மேலே இருந்து கீழே வந்து விடுகின்றோம். இப்படி அதையெல்லாம் தப்பித்து மேலே போகும்போது அதைவிட பெரிய பாம்பு கடிக்கிறது. மீண்டும் திரும்ப வந்து பல சுழற்சிகள் ஆகி நாம் மேலே போகின்றோம். இன்னும் ரெண்டே கட்டம், எல்லாவற்றையும் விட பெரிய பாம்பு அங்கே இருக்கின்றது. பயத்தால் உருட்டியவுடனே தாயம் விழுந்துவிடும். மீண்டும் அந்த விஷமான நிலைகள் பட்டவுடனே சர் என்று கீழே இறங்கி பன்றிக்குள் கொண்டு வந்து நம்மை விட்டுவிடும். ஆகவே கீழ்நிலைக்கு கொண்டு வந்து மிக மோசமான சரீரங்களை எடுக்கும் நிலையை அது மீண்டும் உருவாக்கி விடுகின்றது. வாழ்க்கையில் நடக்கும் இத்தகைய பேருண்மைகளை நமக்கு நினைவுபடுத்துவதுதான் இந்த ஏகாதேசி. நினைவுபடுத்தும் நாள்தான் ஏகாதேசி. பரமபதத்தை அடைய வேண்டுமென்றால் விருப்பு வெறுப்பு என்ற நிலை இல்லாதபடி ஒளியின் சரீரமாக நாம் பெற்ற அந்த மெய் ஒளியின் எண்ணத்துடன் செல்வதுதான் ஏகாதேசி என்பது. அன்றைய நாளில் சொர்க்கவாசல் என்று கோவில்களை எல்லாம் திறந்து வைப்பார்கள். நமக்கு இதை கதையாகச் சொல்லி ஏதோ பேருக்கு சொர்க்கவாசல் வழியாக சென்று சாமியை கும்பிட்டோம், போனோம், வந்தோம், ராத்திரியெல்லாம் விழித்திருந்தோம், இரவு பரமபதம் விளையாடினோம் என்ற எண்ணம் தான் இருக்கும். இன்றுள்ள சிலருக்கு இந்த பரமபதம் படம் என்றால் கூட என்ன என்று தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. இந்த பரமபதத்தின் ரகசியம்தான் என்ன? நம் வாழ்க்கையில் எல்லாம் நல்லதை செய்வோம். அதே சமயம் நம்மை அறியாதபடி வேதனை என்ற நிலைகள் வரப்படும் போது அந்த விஷமான நிலைகள் கொத்தப்பட்டு நம் உடலுக்குள் நோய்களாகி விடுகின்றது. நோயாகிவிட்டால் இந்த மனித சரீரத்தை இழந்து மீண்டும் இழி நிலையான சரீரத்தை பெற்று விடுகின்றோம். அதிலிருந்து மீண்டும் மீண்டும் மனிதனாக வளர்ச்சியாகி பல கோடி சரீரங்களை பெற்று மீண்டும் இழந்து மீண்டும் வளர்ச்சி பெற்று இப்படியே இழந்து இழந்து இன்று நாம் இந்த சுற்றிலேதான் இருக்கின்றோமே தவிர மெய் வலியின் தன்மையை அடையும் தன்மை பரமபதத்தை இல்லாது தன்மையில்லாது நாம் இருக்கின்றோம். அந்த மெய் வழி செல்வதற்கு என்ன வழி என்ற நிலையைத்தான் அன்று மெய்ஞானிகள் பரமபதத்தின் மூலம் உணர்த்தினார்கள். பரமபதம் அடைவது என்றால் பரிணாம வளர்ச்சியில் கீழான உயிரினங்களிலிருந்து அடுக்கடுக்காக சென்று மனித நிலைகள் பெற்று மனித நிலையிலிருந்து உயிரை ஒளியாக மாற்றி உச்சியிலே செல்லும் போதுதான், அதாவது இந்த உடலை விட்டு விண்ணிலே சென்று ஒளியாக நிற்கக்கூடிய நிலையை பரமபதமாக காட்டி அதற்கு தகுந்த நாளாக நாம் ஏகாதேசியை காட்டினார்கள் ஞானிகள். நம் குருநாதர் சரீரத்தை விட்டு ஒளியாக சென்ற நன்னாள் வைகுண்ட ஏகாதேசி. அவருடைய ஆத்மா வெளியே சென்ற பின் ஞானகுரு இயக்கியதும் பேச செய்ததும் பல உண்மையினுடைய நிலைகளை உணர்த்தியதுக்குண்டான நிலைகளையும் செய்தது. சூட்சும நிலைகள் கொண்ட அவரின் தொடர் வழியேதான் பனிரெண்டு வருட காலம் பல அனுபவங்களை அனுபவங்களை பெற்று தந்திருக்கிறது. அவர் ஒளி முன் செல்ல அவரை பின்தொடர்ந்து சென்று அவர் காட்டிய அந்த அருள் நெறிகளை அறிந்து உணர முடிந்தது. மனிதனுக்குள் இயக்கும் ஒவ்வொரு உணர்வின் தன்மையையும் உறுப்புகளின் இயக்கத்தையும் காட்டிய மெய் உணர்வை பெறும் மார்க்கமாக சப்த ரிஷி மண்டங்கள் மண்டலங்களிலிருந்து வரக்கூடிய ஆற்றல் மிக்க சக்திகளை எவ்வாறு பெற வேண்டும் என்று குருநாதர் அருளியது மார்கழி மாதம்தான். அதேபோல் மெய்வெளி காணும் அந்த ஆற்றலை நீங்கள் எல்லோரும் பெற வேண்டும் என்ற ஆசையில்தான் இதை அனைவருக்கும் உணர்த்துகின்றார்கள். நன்றி.